அஷ்டமத்து சனியை அனுபவித்துக் கொண்டிருக்கிற கடகராசிக்கு இப்போ பாக்கிய சனி வருது. அது என்ன பண்ண போகுது? நம் வாழ்வில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனையை விலகக்கூடிய நாட்களாக இந்த காலம் இருக்க பெறும். ஐயா, உங்களை தீட்ட வேண்டிய காலத்தில் தீற்றத்துக்காக வந்தவர் சனி பகவான். ஐயா, உற்பத்தி எப்படியோ பண்ணிடுறீங்க, கடினமாக இருந்தாலும் பரவாயில்ல, கடனை உடனே வாங்கி அதை உற்பத்தி செஞ்சிடுறோம். ஆனால் அதுலேருந்து அதை போட்ட முதல்ல என்னால் எடுக்க முடியல சாமினா, அதனுக்கு ஏற்படக்கூடிய நெளிவு செழிவுலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. இப்போ எல்லாத்தையும் முழுமையாக தீட்டி விட்டார். உங்களுக்கு இன்னும் ஒரு 6 மாத காலங்கள் தாங்க, ஒரு வருஷ காலம்தான். உங்கள் துன்பமெல்லாம் விலகி பெரிய லெவலில் நீங்கள் வர்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. உங்கள் வாழ்வில் இனிமேல் துன்பம் என்பதே இல்லை என்ற அளவுக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. வணக்கம், உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐயா, இந்த அஷ்டமத்து சனியை அனுபவித்துக் கொண்டிருக்கிற கடகராசிக்கு இப்போ பாக்கிய சனி வருது. அது என்ன பண்ண போகுது? உங்கள் ராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது? என்ன மாதிரி அந்த சனி பகவான் நம்மளுக்கு மேற்கோள் கொள்ள போறார்? ஒரே வழி, நம் வாழ்வில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனையை விலகக்கூடிய நாட்களாக இந்த காலம் இருக்க பெறும். ஐயா, உங்களை தீட்ட வேண்டிய காலத்தில் தீற்றத்துக்காக வந்தவர் சனி பகவான். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நாம் கண்டகச்சனியில் அகப்பட்டோம் அந்த 2.5 வருஷ காலம். இப்போ அஷ்டமத்து சனியில் அகப்பட்டிருக்கோம். இதோட உங்களுக்கு தர வேண்டிய இடம், முதல்ல கொடுக்க வேண்டிய முதல் வார்த்தையே என்னடானா, உங்களுக்கு இல்லறத்தில் ஒரு வீடு. ஐயா, எனக்கு வீடே இல்லை, நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் முதல்ல கிடைக்கிறது இந்த பாக்கியம் பெறக்கூடிய சனி என்ற உனக்கு உள்ளறத்தில் ஒரு வீடு கிடைக்க போகுது. முதல்ல இந்த கஷ்ட காலத்திலையும் பெரிய நன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது நாம் ஒதுங்கிறதுக்கான ஒரு இடம் கிடைச்சிருக்கும். இதுவரைக்கும் நாம் சுற்றி சுற்றி வாங்கியிருந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எல்லாமே விட்டு விலகிறதுக்கான முதல் படி என்று கூட சொல்லலாம். இதோட கிடையாதுங்க, ஒரு 20 வருஷத்துக்கு உங்களுடைய தொந்தரவுகள்லாம் விலகப் போகுது. நம் வாழ்வில் புதிய முயற்சிகள் என்று சொல்லக்கூடிய காலமாக வரப்போகுது. வருகின்ற காலம்லாம் வருது. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, இதை கடந்து வரணும். முன்னாடியே சொல்கிறதுக்கான காலம். நாம் இனிமேல் நல்லா இருக்கத்தா வேணாமா, இப்படி தான் கேட்குறாங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி. நாங்கள் இப்படியே தான் இருப்போமா இருக்க மாட்டோமா? என் வாழ்வில் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி என்று சொல்கிற அளவுக்கு எங்கே திரும்பினாலும் வெடியாக தான் சுவாமி இருக்குது, எதுவுமே பண்ண முடியலன்னா இதுதான் அனுபவம். ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு முன் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரங்க போய் இப்போ கேளு பாருங்க. அதை அனுபவத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அஷ்டமத்து சனியின் தாக்கம். ஒரு 7.5 ஆண்டுகள் அனுபவிக்க வேண்டிய கஷ்டத்தை ஒரு மனிதன் 7.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எவ்வாறு 7.5 சனியில் கொடுக்குறாரோ, அந்த 7.5 வருஷம் கொடுக்கக்கூடிய சனி பகவானின் தண்டனை பெறக்கூடிய காலத்தை இந்த 2.5 ஆண்டுகள் நாம் கடக்க வேண்டிய காலம்தான் இது அஷ்டமத்து சனியின் காலம்.
அப்போ எந்த அளவுக்கு நம்மளை தீட்டிகிட்டு இருப்பார் பாருங்க. உங்கள் துன்பத்துக்கான வழி இனிமேல் நாம் கடன் வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டு முதல்ல முடிவு நீங்கள் எடுக்க போகிறீங்க. அடுத்தவங்க கொடுத்தா கூட எனக்கு வேணாம், நான் இருக்கிற வாழ்க்கையை நான் எளிமையாக வாழ்ந்து கொள்கிறேன். வேலையில் இது வரைக்கும் தொல்லை கொடுத்தார்ல, வேலை சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு கொடுத்து உங்களை வேலை மாற்றத்தை செய்தார், செய்யாத குற்றத்துக்கு தண்டனை தெரிவித்தார். நாம் என்னென்ன கடைபிடிக்க விட்டோமோ, வேலையில் சரியான கவனத்தை எடுக்காமல் விட்டோம். சொல்லுவாங்களா, பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், ஒரு படைதனில் தூங்கியவன் இடர் இழந்தான், சில பொறுப்புள்ள மனிதனின் தூக்கத்தினால் பல பொல்லாத வேலையெல்லாம் தூங்குதப்பா. அந்த மாதிரி தூங்குகின்ற வேலையை கொடுத்தவரே அவர் தான். சொட்டரே இஸ்து சாத்திட்டோம், கம்பெனிலாம் பெரிய பெரிய கம்பெனிலாம் இஸ்து மூடிட்டோம். வேலைக்கு போகிற எண்ணமே வரலை. முதல்ல யாருக்கு அடிமையாக வேலை செய்யணும் எண்ணம் வரலை. வேலை சார்ந்த விஷயத்தில் எண்ணங்களும் உற்பத்தி ஆகலை ஒரு 2.5 வருஷமாக. ஏன்னா முதலீடு போட்டால் அந்த முதலீடு எடுக்க முடியல. ஐயா உற்பத்தி எப்படியோ பண்ணிடுறீங்க, கடினமாக இருந்தாலும் பரவாயில்ல, கடனை உடனே வாங்கி அதை உற்பத்தி செஞ்சிடுறோம். ஆனால் அதுலேருந்து அதை போட்ட முதல்ல என்னால் எடுக்க முடியல சாமினா, அதனுக்கு ஏற்படக்கூடிய நெளிவு செழிவுலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. இப்போ எல்லாத்தையும் முழுமையாக தீட்டி விட்டார் உங்களுக்கு. இன்னும் ஒரு 6 மாத காலங்கள் தாங்க, ஒரு வருஷ காலம்தான். உங்கள் துன்பமெல்லாம் விலகி பெரிய லெவலில் நீங்கள் வர்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. உங்கள் வாழ்வில் இனிமேல் துன்பம் என்பதே இல்லை என்ற அளவுக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. இந்த அஷ்டமத்து சனியின் கடகராசிகாருக்கு நான் ஏன் முன்னெடுத்து எடுத்து சொல்கிறேன்னா, இனிமேல் நம் வாழ்வில் துன்பம் என்பது இல்லாத வண்ணம் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் சனி பகவான் தீட்டுகின்றார். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா இந்த கஷ்டத்தையும் தாங்கினால்தான் பின்வருகின்ற காலங்களில் நம் குழந்தைக்கு நாம் சொல்ல வேண்டிய காலமாக இருக்கும். இது ஏன் முன்னோர்களை ஒரு வீட்டில் 60 வயசுக்கு மேலே கடந்தவங்களை போய் கேட்டிங்கன்னா அவங்க வாழ்க்கை தரத்தில் அவங்க கடந்து வந்த பாதைகள் எவ்வாறு இருக்கும் என்று அவங்களுக்கு தெரியும். இந்த கலியுகத்தில் அதுவும் இப்போ பிரம்மாண்டமாக வளர்ந்து செல்போன் கில்போன் கேமரா நெட்டு எல்லாமே உயர்வாக போயிடுச்சு. இந்த நேரத்தில் நாம் எந்த அளவுக்கு கெடுவோம், எந்த அளவுக்கு நாம் பொய் சொல்லுவோம், எந்த அளவுக்கு ஏமாற்று திறனை படைத்திருப்போம். அந்த காலத்தில் மெய் மட்டுமே இருந்தது. லெட்ரு போட்டால் தான் ஊருக்கு போய் வரும். இன்றைக்கி செல்ஃபோன்லேயே சொல்லிடுறாங்க, நான் மெட்ராஸில் இருக்கிறேன், நான் சென்னையில் இருக்கிறேன், நான் டெல்லியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பரை வச்சு கூட சர்ச் பண்ணி இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிற அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்து விட்டதல்லவா. நாம் செய்கின்ற தவறை உடனுக்குடனே கண்டுபிடிக்கிற அளவுக்கு நெட்டும் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அந்த தகவல் தொடர்பும் நம்மகிட்ட தெரிஞ்சிச்சு.
5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் கண்டுபிடிக்கிற நிலைமையில நாம் உருவாயிட்டோம். அதனால இந்த காலம் இனிமையான காலங்கள் இல்லை. நாம் தீட்ட வேண்டிய காலத்தில் நாம் பழகிட்டோம். இனிமேல் கடனை வாங்கக்கூடாது, நாம் உழைத்து முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக உருவாயிட்டிருக்கும். கடினமாக உழைச்சிங்கன்னா சனி பகவான் உங்களை தீண்ட மாட்டார். இதுதான் உறுதியான ஒரு எண்ணம். ஏமாற்று வேலையோ வேமாற்று சார்ந்த விஷயங்களோ பொய் சொல்லுவதோ இதெல்லாம் இருந்தால் இந்த அஷ்டமத்து சனியின் காலத்தில் நீங்கள் அகப்பட்டு ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கிட்டு நாம் ஏமாத்தலாம் நினச்சேன்னா நம்ம வாழ்வில் 0 பாயிண்ட் ஆக்கிடுவார். அவருடைய எண்ணமே அதான். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்ல நீதிமான் சனி பகவான். உங்கள் வாழ்வில் மாற்றங்கள் தெரிவிக்கக்கூடிய காலமாக இன்னும் ஓராண்டுகள் பொறுத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் கொடுக்க போறார். இந்த லைஃப்பில் அச்சீவ்மெண்ட் என்று சொல்கிற மாதிரி தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியத்தை பெறக்கூடிய காலமாக வரப்போதையா. இந்த அஷ்டமத்து சனியின் காலம் முடிந்தும் தருவாயில உங்கள் வாழ்வில் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து நாமும் உழைத்து பெரிய முன்னேக்கு வரணும். என்னங்கங்க நாம தீட்ட வேண்டிய காலத்து இந்த ஃப்ளெக்சிபிள் லைஃப் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, வளைவு நெளிவு சிலிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நேராக நின்றால் அது வேலைக்கு அவசாமி. சரியாக ஒரு கட்டையை கொண்டு அடித்து இந்த வளைவு இந்த வாசக்கால்லாம் ஏன் சின்னதாக வச்சாங்க தெரியுமா உங்களுக்கு? ஆதி காலத்து வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு 4-5 அடிக்கு மேலே இருக்காது வாசப்படி. குனிந்து சென்று தான் நாம் உள்ளே செல்ல வேண்டுமா. அந்த பணிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பினை இப்போ பெற்றுட்ருக்கோம். இந்த சொல்லுவாங்கன்னா கையில் காலில் செய்ய வேண்டிய வேலை கையால் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து பெரிய லெவலில் நீங்கள் உயர்ந்துருவீங்க. காலால் கூட செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் கையால் செஞ்சீங்கன்னா பெரிய லெவலில் வந்துருவீங்க. அந்த அளவுக்கு உயர்வினை தரக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுத்துட்ருப்பார். இறை நாட்டத்தை முழுவதுமாக கொடுத்துருப்பார். மெயினான விஷயம் இறை பற்று. இது வரைக்கும் நாம் இல்லாமல் இருந்திருந்தா, இறை நாட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறாமல் இருந்திருந்தா, இப்பொழுது முழு சம்மதத்தோட நான் ஐயா நான் இறைவனுடைய சிவபெருமானுடைய பக்தனாக மாறிட்டேன், சிவனடியாராகவே நான் மாறிட்டேன் அப்படின்ற சொல்லெல்லாம் வந்துட்டு இருக்கும். அந்த லக்ஷ்மி நாராயணரே என் தெய்வம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, என் முருகப்பெருமான் தான் எனக்கு தெய்வம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, அவர் மனதில் முருகனை நித்தமும் பாராயணம் செய்கிற அளவுக்கு அந்த சனி பகவானுடைய எண்ணமே வந்து இறைப்பற்று இருக்கணும். அவருடைய நோக்கமே அதான் சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இறைப்பற்று தழைத்தோங்க வேண்டும், நீதி நேர்மை இங்கே நிலைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய கருத்தை பெற்றவர். ஒரு 10 வருஷம் கம்முன்னு விட்டுறாரு, அதுக்கப்புறம் செஞ்சு செஞ்சிடறாரு. நம்மளை என்ன பண்ணுறது? இதுலேருந்து ஒரு 10 வருஷ காலங்கள் எதுவும் தொந்தரவுங்களாம் உங்களுக்கு 20 வருஷம் கூட சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இதுக்கப்புறம் உங்கள் வாழ்வில் பெரிய பெரிய முன்னேற்றமான காலங்கள் வரப்போது. முதல்ல உங்களுக்கு கிடைக்கிறதே ஒரு வீடு, வீடு சார்ந்த விஷயம், திருமணமோ திருமணம். இந்த அஷ்டமத்து சனியில் கூட நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் கைகூடி வந்துருக்கு. கடகராசிக்கே சொல்கிறேன் உண்மையாகவே. இது வரைக்கும் தடைப்பட்டு இருந்து வந்த தோஷங்கள் விலகி அவங்களுக்கு திருமண பாக்கியம்லாம் கிட்டியிருக்காங்க. இது வரைக்கும் இருந்து வந்த தோஷங்கள் விலகி நம்ம குழந்தை பேரெல்லாம் கிடைச்சிருக்குது ஐயா.
இது வரைக்கும் இருந்து வேலை இல்லாதவருக்கு கூட வேலை கிடைச்சிருக்குது. நாம் வேலை செஞ்சால் தான் படைக்க முடியும்னு சொல்கிற அளவுக்குலாம் அவர் தீட்டி வச்சிருக்காரு. அடிமை தொழில ஏதோ ஒரு வேலை செய்தால்தான் நம்ம சம்பாதிக்க முடியும், நம்ம உழைச்சாதான் நம்ம முன்னுக்கு வர முடியும் என்று சொல்லக்கூடிய தன்னம்பிக்கையை வளர்த்து வச்சிருக்காரு இந்த அஷ்டமத்து சனியில். ஏன் நிறைய பேர் சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்தவங்க மொத்த பேருமே இன்னைக்கு வேலைக்கு போயிட்டுருக்கான். கடினமான வேலையாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் செஞ்சு பொழைச்சிக்கிறேன், தினமும் ஒரு 500 ரூபாவோ 1000 ரூபாவோ வரட்டும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கெல்லாம் மாறியிருக்காங்க. பெரிய பெரிய கம்பெனி முதலாளிலாம் இன்றைக்கி ஒர்க்கராக இருந்து செஞ்சிட்ருக்காங்க. அந்த மாதிரிலாம் உண்மையாக நடந்துட்டுருக்கு. காரணம், சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்துல பற்றாவே அந்த அடிமை தொழில் செய்யக்கூடிய காலமாக மாறிவிடும். இது யாராலையும் மாற்ற முடியாது சுவாமி, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். சில விஷயங்களை யாராலையும் மாற்ற முடியாது, சில திட்டங்களை செயல் திட்டங்களை மாற்ற முடியாது. காலம் அவ்வாறு பதில் சொல்லும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதை படித்திருந்தால் தான் அந்த காலத்தின் தன்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். படிப்புனா படிப்பு கிடையாது, அனுபவமே பெரிய படிப்பல்லவா. அந்த அனுபவிச்சிருந்தவங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லை, ஏன்னா குரு பகவானுடைய பார்வையும் சேர்ந்து கொஞ்சம் கிடைக்கிறதால அதிலிருந்து தப்பிச்சுங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்க பட்ட வேதனையெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் கிடையாது. இந்த நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை கிடையாது, கொரோனா பிரச்சனை எல்லாத்தையும் இழுத்து மூடிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அவங்க வாழ்க்கை தரம் எல்லாம் மாறி போயிருந்தது. நான் அனுபவிச்சதால தான் சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறதெல்லாம் நான் அனுபவிச்சு சொல்லலை, மக்கள் அவங்க அனுபவிச்சதை என்கிட்ட வந்து சொன்ன பிறகு தான் தெரியுது. ஏன்னா இந்த நேரத்தில் எல்லா விதமான செயல் திட்டங்களும் உருவாக்கி முன்னேற்று போயிட்டுருக்கு. வேலை அமைப்புகள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ எல்லாம் எல்லாமே முடங்கி போய் இருந்தது. அந்த காலமெல்லாம் சரியில்லாத காலமாக இருந்தது. அப்போ உணவு, உடை, இருப்பிடம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கூட நம்மளை தூரத்து தேசத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக அமைந்து விட்டது. ஒரே ஒரு வார்த்தை, இந்த அஷ்டமத்து சனியில் பூர்வீகத்தில் யாருன்னா இருந்தீங்கன்னா, அதாவது சொந்த மண்ணில் யாருன்னா இருந்தீங்கன்னா அங்கிருந்து தயவு செய்து வெளியே வந்துடுங்க. உங்களுடைய பிரச்சனை எந்த காரணம் கொண்டும் தொடாது. இல்லாதவருக்கு உதவி செய்யுங்கள். உங்ககிட்ட ரூபாய் கிடைச்சுன்னா ஒரு 5 ரூபாய் இல்லாதவருக்கு அன்னதானம் செய்யறது, இந்த மாதிரி உணவகங்களை செய்து வாருங்கள். இல்லாதவருக்கு உடை வாங்கி கொடுங்க. நம்ம ரொம்ப அதிகமாகலாம் போக தேவையில்லை. ரொம்ப அதிகமாகலாம் நீங்கள் செலவினங்கள் செய்வதில் உங்களை பரிகாரம் கூட நான் செய்ய சொல்லலை. ஒரே வார்த்தை, நம்மளால் முடிஞ்சால் ஒரு 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு அவங்களுக்கு டீயோ, இல்லாதவருக்கு உடை இல்லாதவருக்கு இந்த பெட்ஷீட்டோ கம்பளியோ எதனா வாங்கி கொடுங்க. அவங்க போய்த்துன்னு தூங்குவாங்க. இறைவன் அப்படிதான் சனி பகவான் நம்மளை நாம் காட்டக்கூடிய சின்ன சின்ன பரிகாரம் தான் உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்லும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று ஏன் சொல்லிட்டாங்க? இறைவன் ஏழையாக இருக்கிறவனுக்கு ஒரு வேளை சோறு போட்டாவே போதுமானது. அந்த அன்னதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுங்கள். உங்கள் வாழ்வில் 10 பேருக்கு நல்லது உணவு வாங்கி கொடுங்க. நல்ல உணவு இல்லாதவருக்கு தான் சொல்கிறேன், இருக்கிறவங்களுக்கு சொல்லலை.
உணவு இல்லாமல் வருந்தி வாடி வயதான மூப்பர்களவங்களுக்கு நாமளால் முடிஞ்ச ஒரு உதவி செய்து பாருங்க. உங்கள் வாழ்வில் பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள்லாம் அவங்களை உங்களை காத்து நிற்கும். எப்போ காத்து நிற்கும்? தடையாக இருக்கும் பொழுதெல்லாம், பிரச்சனையாக வரும்போதெல்லாம் அவங்க ஆசீர்வாதம், உங்களை முன்னோர்கள் செய்த ஆசீர்வாதமும் பெரியோர்கள் சொன்ன வார்த்தையும் அவங்க மனதாரையும் உள்ளம் சொன்ன வார்த்தையும் அங்கே காத்து நின்று இறைவன் அருள்பாலிப்பார். சனி பகவானும் அவ்வாறு அருள் புரிஞ்சு அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி நல்லதே உங்கள் வாழ்வில் நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வழிபட சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்வையும் இந்த யோக நரசிம்மர் என்று சொல்கிற சோளிங்கரில் இருக்கிற லோக நரசிம்மரையும் யோக ஆஞ்சநேயரும் வழிபட ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட், அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம், தமிழ்நாட்டில் இருக்கிற ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் இருக்கிற யோக நரசிம்மரையும் யோக ஆஞ்சநேயரையும் வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அஷ்டமத்து சனி, கண்டகச்சனி, விரயச்சனி, ஏழரை சனி எல்லா சனியையும் உங்களை விட்டு விலகக்கூடிய காலமாகவும் அவருக்கு விரதம் இருந்து நரசிம்மர் நாமம் என்று சொல்லக்கூடிய ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நம, ஓம் லக்ஷ்மி நாராயணாய நம என்று சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்வில் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.